ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஊடாக அம்பாறை மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட கௌரவ உறுப்பினர்களுக்கான சத்திய பிரமாண நிகழ்வு.
இது சிலோன் QK நியூஸின் செய்தி அறிக்கை.
அம்பாறை மாவட்டத்தின் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் மரச்சின்னத்தில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் சத்திய பிரமாணம் மற்றும் பைஅத் நிகழ்வுகள் கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் முன்னிலையில் கட்சியின் பிரதி அமைப்பாளர் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான MS உதுமாலெப்பையின் ஏற்பாட்டில் அட்டாளைச்சேனையில் லோய்ட்ஸ் வரவேற்பு மண்டபத்தில் வெகு விமர்சையாக நேற்று நடைபெற்றது. இதில் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் உயர்பீட உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
நாம் அம்பாறை மாவட்டத்திலே இந்த தேர்தலிலே மிகவும் பாரிய சவால்களை நாங்கள் எதிர்நோக்கிறோம். ஜனாதிபதி தேர்தலிலே அனுர குமார திசாநாயக்காவுடைய அலை பாய்ந்தது. பொது தேர்தலிலே முஸ்லிம் காங்கிரஸை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக கட்சிக்கு உள்ளும் வெளியிலும் இருந்தவர்கள் சதி செய்தார்கள். அதனை மீறி அல்லாஹ் தாலா எங்களுக்கு 5 பாராளுமன்ற உறுப்பினரை தந்து இந்த நாட்டுடைய அரசியலிலே ஒரு 89ஆம் ஆண்டு தலைவர் அஷ்ரப் அவர்களோடு நாங்கள் எப்படி முஸ்லிம் காங்கிரஸ் உணர்வு பூர்வீயாக இந்த நாட்டிலே அரசியல் செய்ததோ அந்த ஒரு நிலைக்கு நமது பாராளுமன்ற தேர்தலிலே இந்த 5 பாராளுமன்ற உறுப்பினர்களும் செயற்படக்கூடிய ஒரு நிலைமையை நமக்கு அல்லாஹ் தந்தான். அதுக்காக நீங்கள் மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பீர்கள். அதே போன்றுதான் இந்த பிரதேச சபை தேர்தலிலே அரசாங்கம் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஆளுங்கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் நிதி ஒதுக்க மாட்டோம் என்று பெரும் பெரும் பிரச்சாரத்தை செய்த போதும் இன்று முஸ்லிம் காங்கிரஸ் நமக்கான ஒரு ஆதரவை தந்தது மாத்திரமல்லாமல் பல இடங்களிலே முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு பேரம் பேசும் சக்தியாகவும் மாறி வந்திருக்கிறது. நாடு பூராகவும் முஸ்லிம் காங்கிரஸ் மரச்சின்னத்திலே கேட்டு இன்னும் சில கட்சிகளோடு நாங்கள் தனியாக கேட்டு இன்று நல்ல ஒரு நிலைமையை நாங்கள் அடைந்திருக்கின்றோம்.
நீங்கள் எல்லாருமே சத்தியப்பிரமாணம் செய்துவிட்ட பின்னணியில் அடுத்த ஒரு பெரிய ஒரு அசிட் டெஸ்ட், ஒரு முக்கியமான ஒரு விடயம் தான் இந்த சபை அமைக்கும் விடயங்கள். சபை அமைக்கும் விடயங்களில் நான் நம்புகின்றேன் தலைவர் அவர்களே, ஓரிரு பிரதேச சபைகளை தவிர 3 அல்லது 2 பிரதேச தவிர அல்ல, மற்ற எல்லா இடத்திலும் எங்களுடைய உறுப்பினர்கள் கட்சி கொடுக்கப்பட்ட அந்த விதிமுறைக்கு அமைவாகத்தான் தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். மீறினவர்களுக்கு நான் சொல்ல வேண்டும், உரிய ஒழுக்காற்று நடவடிக்கை செயலாளர் எடுப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதில் நாங்கள் வெற்றி காண்போம். எந்த தொங்கலுக்கு எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் அதை நாங்கள் ஃபேஸ் பண்ண தயார். ஆனால் நான் பெருமையாக சொல்ல வேண்டும், அம்பாறை மாவட்டத்தில் அப்படி நடக்க மாட்டாது என்று நான் துவா செய்கின்றேன். மறைந்த தலைவருடைய மாவட்டம் இந்த முஸ்லிம் காங்கிரசின் ஆணி அடி வேர்.
இந்த மறைந்த தலைவருக்கு அவருக்காக எத்தனையோ தியாகங்கள் செய்த மாவட்டம். இந்த சூழ்நிலையில் சில ஒன்று ரெண்டு எதிர்பார்ப்புகள் கைகூடாமல் போனாலும் கூட முடிந்த அளவுக்கு தலைமைத்துவமும் இந்த கட்சியும் எல்லாருடைய தகுதிக்கும் அவங்களுடைய அந்தஸ்துக்கும் ஏற்றவாறு அவர்களை நிச்சயமாக நாங்கள் அங்கீகரிப்போம். ஆனால் சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் உதுமாலெப்பை அவர்கள் சொன்னவாறு ஒரு சபைக்கு ஒருவர் தான் தவிசாளராக வர முடியும், ஒருவர் தான் பிரதி தவிசாளர் வர முடியும். ஆகவே இந்த சூழ்நிலையில் உச்சக்கட்ட உங்களுடைய விசுவாசத்தை இந்த கட்சி கொடுக்க வேண்டும்.
தலைவருடைய உரைகளை நான் தொகுத்து 6 தொகுதிகளாக கட்சியினால் நாங்கள் வெளியிட்டோம். இன்று உறுப்பினராக வந்திருக்கிற நீங்கள் அந்த மறைந்த தலைவருடைய உரைகளை வாங்கி கொஞ்சம் பார்க்க வேணும். அன்றைக்கு இருந்த சூழல் எப்படி, என்ன விஷயங்களை தலைவர் கதைத்தார் என்பதை பார்த்தால் அன்றைக்கெல்லாம் பழைய போராளிகள் ஞாபகம் இருக்கும். ராவைக்கு 9 மணி செய்திகளுக்கு பிறகு 9:10க்கு பாராளுமன்றத்தில் இன்று ஒன்று நிகழ்ச்சி வரும். அந்த நிகழ்ச்சியில் தலைவர் ஆற்றிய உரைகளை கேட்டு மிக மோசமான அச்சமான சூழலில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு காலத்தில் இந்த இயக்கம் புடம்போட்டப்பட்டது, இன்னும் உற்சாகமாக வளர்த்தெடுக்கப்பட்டது என்ற ஒரு வரலாறு இந்த கட்சிக்கு இருக்கிறது. எனவே அந்த மரபின், அந்த வரலாற்றின் உரிமையாளர்களாக நீங்கள் இன்று பதவியேற்றிருக்கிறீர்கள் என்பதை நான் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
2025 ஜூன் 21ஆம் தேதி நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் மேற்கொள்ளப்பட்ட புனித உறுதிமொழி. உங்களுடைய பெயர்களை நீங்கள் மனதுக்குள்ளே ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. ஆகிய நான் இவ்வாறாக புனிதமாகவும் சத்தியமாகவும் உறுதிப்படுத்தி தெரிவித்துக் கொள்வது, உள்ளூராட்சி மன்றத்தின் எனது முதலாவது கூட்டத்தில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவிகளுக்காக கட்சி நியமித்த அதிகாரபூர்வ வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்களிக்க கட்சியின் முடிவை உடன்பட்டு பின்பற்றுவேன் என்று உறுதிமொழி வழங்குகிறேன்.
நான் என்னை தலைவர் அல்லது துணைத் தலைவர் பதவிக்கு பரிந்துரை செய்யும் எந்த ஒரு யோசனையையும் ஏற்க மாட்டேன் என்பதுடன் அத்தகைய பதவிக்காக வேறு எந்த நபரையும் பரிந்துரை செய்வேனோ அல்லது இரண்டாம் பரிந்துரை செய்யவோ மாட்டேன் என உறுதிமொழி வழங்குகிறேன். அத்தகைய நியமனம் அல்லது பரிந்துரை இரண்டாம் பரிந்துரை செய்வதற்கான அங்கீகாரம் கட்சியால் முறையாக தீர்மானிக்கப்பட்டு கட்சித் தலைவர் அல்லது செயலாளர் எழுத்தாக கையொப்பமிட்டு எனக்கு அறிவிக்கப்படாமையினால் இந்த உறுதிமொழியை மீறுவது எவராவது இருந்தாலும் மதிப்புக்குரிய உலமாக்கள் உட்பட சாட்சிகளின் முன்னிலையில் உடனடி மற்றும் விரைவான கட்சி தீர்மானத்திலிருந்து உட்பட்டவராக இருப்பேன் என்பதை மேலும் நான் உறுதியாக ஏற்கிறேன்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். பையத் வழங்கிய மௌலவி நியாசி அவர்களுக்கு எமது நன்றிகளை இந்த வேளையில் சொல்லிக்கொண்டு, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஊடாக அம்பாறை மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கான சத்தியப்பிரமாண நிகழ்வு இங்கே தலைமை தாங்கிய எமது பாராளுமன்ற உறுப்பினர் MS Udumalpey JP, அதேபோன்று இங்கே வருகை தந்த எங்களுடைய பிரதம அதிதி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தேசிய தலைவர் சட்டமுதுமானி அல்ஹாஜ் கௌரவ ரௌஃப் ஹக்கீம் சார், அதே போன்று சிறப்பு அதிதியாக கலந்து சிறப்பித்த எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி அல்ஹாஜ் கௌரவ நிசாம் காரியப்பர் சார் மற்றும் இங்கே வருகை தந்த அரசியல் பிரமுகர்கள், வெற்றி பெற்ற கௌரவ உறுப்பினர்கள், அதேபோன்று இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறி, மொத்தமாய் நன்றி கூறி இந்த நிகழ்வை இனிதே நிறைவு செய்து கொள்கின்றோம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه.